ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வல்லாரைக்கீரை துவையல் எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி பக்கத்து வீட்டிலேருந்து கொஞ்சம் அவங்க தோட்டத்துலேருந்து கொஞ்சம் வல்லாரைக்கீரை கொண்டு வந்து தந்தாங்க. அதை தான் நம்ம இன்றைக்கி எப்படி சமைக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த வல்லாரைக்கீரையை நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப மருத்துவ குணம்னு சொல்லிட்டு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது இந்த வல்லாரைக்கீரையில். இது வந்து பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு வந்து இது முக்கியமான ஒன்றாட்டு இருக்குது. அதே மாதிரி குழந்தைகளும் சரி பெரியவங்களுக்கும் சரி இந்த ஞாபக சக்தியை வந்து ரொம்ப ஜாஸ்தியாக்கக்கூடிய சக்தியும் இந்த வல்லாரைக்கீரையில் வந்து இருக்குது. குழந்தைங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியையும் கூட்டக்கூடிய ஒன்றாட்டும் இந்த வல்லாரைக்கீரை வந்து இருக்குது. இது வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் எடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு படிக்கிறதாகட்டும் எல்லாமே இது வந்து ஞாபகத்தை கூட்டக்கூடிய ஒன்றாட்டு வந்து இந்த வல்லாரைக்கீரை வந்து இருக்குது. இப்போ வல்லாரைக்கீரையை ஃபஸ்ட்டு எப்படி க்ளீன் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த வல்லாரைக்கீரையை நான் இப்போ தண்டு பகுதி வந்து எடுக்கலை, அதோட இலையை மட்டும்தான் ஒவ்வொன்றா எடுத்து நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணியிருக்கேன். அந்த இலையை மட்டும் நீங்கள் நுள்ளி எடுத்துட்டு பாக்கியுள்ள வேஸ்ட்டெல்லாம் போட்டுக்கிடுங்க. அதை நீட்டாக க்ளீன் பண்ணிட்டு 2-3 தண்ணி வச்சு அலசிட்டு அதில் மண்ணெல்லாம் இருக்கும், அதை நல்லாவே அலசிட்டு அதை தனியாக எடுத்து வச்சுக்கிடுங்க. இப்போ நம்ம துவையல் எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு மண் சட்டி அடுப்பில் வச்சுக்கிடுங்க. ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். தேங்காய் எண்ணெயை வீற்றுக்கிடுங்க. அதுக்கு கூடவே ஒரு 3-4 பல் பூண்டு, 2 காஞ்ச மிளகா, ஒரு 5 சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கிடுங்க. நல்லா வதக்கின பிறகு அதுக்கு கூடவே தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணி அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கிடுங்க. நம்ம நல்லா க்ளீன் பண்ணி வச்சிருக்க இந்த கீரையும் ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்குங்க. இந்த கீரை நல்லா சுருண்டு வந்த பிறகு அதுக்கு கூட தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணி ஒரு துண்டு புளி. இப்படி பண்ணீங்கன்னா அந்த கீரையில வந்து ஒரு கசப்பு தன்மை இருக்கும். நம்ம புளி வந்து யூஸ் பண்ணோம்னா அந்த கசப்பு தன்மை நமக்கு தெரியாது. அதனாலதான் இந்த புளியை நம்ம யூஸ் பண்றது. இந்த கீரை இல்லாம பொரியல் பண்ணா வந்து லைட்டா வந்து கசப்பாக தான் இருக்கும். அதனால பிள்ளைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் சிலவங்களுக்கு வந்து அந்த கீரை வந்து பிடிக்காம போகலாம். இப்படி நீங்க செய்தீங்கன்னா கசக்கவே செய்யாது. இப்போ புளிப்பு ஜாஸ்தியாக புளிப்பு இருக்கும்போது அந்த கசப்பு வந்து நமக்கு வந்து தெரியாது. அதனாலதான் இந்த புளி சேர்க்கிறது. அதை நல்லா வதக்கி நல்லா சுருண்டு வந்த பிறகு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி அதை நல்லா பேஸ்டாக அரைச்சிக்கிடுங்க. அரைச்சி தனியாக வச்சுக்கிடுங்க. திரும்பவும் அதே மண் பானையில் 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்தம்பருப்பு, கறிவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு நம்ம என்ன மிக்சியில் அரைச்சி வச்சிருக்க இந்த வல்லாரைக்கீரையையும் அதில் போட்டு நல்லா அது ஏற்கனவே வந்து பச்சை ஸ்மெல்லாம் இருக்காது, என்னாலும் லைட்டாக வதக்கி விட்டு நீங்கள் இறக்குனீங்கன்னா டேஸ்டியான வல்லாரைக்கீரை துவையல் வந்து ரெடி ஆயிருக்கு. இது வந்து தோசை, ரைஸு, இட்லிக்கு கூட இந்த துவையல் வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.